எஸ்ஐ அதிகாரம் மூன்று எருசலேமில் குழப்பம் படைகளின் ஆண்டவரான நம் தலைவர் எருசலேமின் ஊன்றுகோலை ஒடித்துவிடுவார் யூதாவின் நலத்தை நலியச் செய்வார் ஊன்றுகோளாகிய உணவையும் நலமாகிய நீரையும் அகற்றி அகற்றிவிடுவார் வலிமைமிகு வீரன் போர்க்களம் செல்லும் போர்வீரன் தீர்ப்பு வழங்கும் நீதிபதி இறைவாக்கு உரைக்கும் இறைவாக்கினன் குறி சொல்லும் நிமித்திகன் அறிவு முதிர்ந்த முதியோன் இவர்கள் அனைவரையும் அழித்து விடுவார் ஐம்பதின்மர் தலைவன் உயர் பதவி வகிக்கும் சான்றோன் அறிவுரை வழங்குபவன் திறன் வாய்ந்த மந்திரவாதி மாயவத்தை புரிவதில் நிபுணன் ஆகிய அனைவரையும் அகற்றி விடுவார் சிறுவர்களை மக்கள் தலைவர்களாய் மாற்றுவார் பச்சிலங் குழந்தைகள் அவர்கள் மேல் அரசாட்சி செலுத்துவார்கள் மக்கள் ஒருவரை ஒருவர் ஒடுக்குவர் எல்லாரும் தமக்கு அடுத்திருப்பவரை துன்புறுத்துவர் இளைஞர் முதியோரை அவமதிப்பர் மாண்பு மிக்கவரை புறக்கணிப்பர் தன் தந்தையின் இல்லத்தில் வாழும் தமையனின் கையைத் தொட்டு ஒருவன் நீ ஒருவனாவது ஆடை உடுத்தியுள்ளாய் நீ எங்கள் பெருந்தலைவன் ஆவாயாக பாலடைந்து கிடக்கும் இந்த நாடு உன் கைக்குள் வருவதாக என்பான் அந்நாளில் அவன் நான் காயத்திற்கு கட்டுப்படுகிறவன் அல்ல இல்லத்தில் உடுத்துவதற்கு உடையோ உண்பதற்கு உணவோ ஒன்றுமில்லை மக்களின் தலைவனாய் என்னை நீங்கள் ஏற்படுத்தவும் வேண்டாம் என சொல்லி மறுத்துவிடுவான் எருசலேம் நிலைகுலைந்து தடுமாற்றம் அடைந்துவிட்டது யூதா வீழ்ச்சி அடைந்து ஏனெனில் அவர்களுடைய சொல்லும் செயலும் ஆண்டவரின் திருவுலத்திற்கு எதிராய் உள்ளன மாட்சிமை மிகு அவர்தம் கண்களுக்கு சினமூட்டின அவர்களின் ஓர வஞ்சனை அவர்களுக்கு எதிராய் சான்று கூறுகின்றது அவர்கள் தங்கள் பாவத்தை மறைக்காமல் சோதோம் மக்களைப் போல் பறைசாற்றுகிறார்கள் ஐயோ அவர்கள் உயிருக்கு கேடு ஏனெனில் தங்களுக்கு தாங்களே தீமையை வருவித்துக் கொண்டார்கள் ஆனால் மாசற்றோர் நலம் பெறுவர் என நவிழுங்கள் அவர்தம் நற்செயல்களின் கனியை உண்பது உறுதி தீச்செயல் புரிவோர்க்கு ஐயோ கேடு தீமை அவர்களை சூழ்ந்து கொள்ளும் அவர்களின் கைகள் செய்த தீவினைகள் அனைத்தும் அவர்கள் மேலேயே விழும் என் மக்களே சிறுவர் உங்களை ஒடுக்குகின்றார்கள் பெண்கள் உங்கள் மேல் ஆட்சி செலுத்துகின்றார்கள் என் மக்களே உங்கள் தலைவர்கள் உங்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள் உங்களை ஆள்பவர்கள் நீங்கள் நடக்க வேண்டிய நெறிமுறைகளை குழப்புகின்றார்கள் ஆண்டவர் வழக்காடுவதற்கு ஆயத்தமாகிறார் மக்களினங்களுக்கு தீர்ப்பு வழங்க எழுந்து நிற்கிறார் தம் மக்களின் முதியோரையும் தலைவர்களையும் தம் நீதி தீர்ப்பு முன் நிறுத்துகிறார் இந்த திராட்சை தோட்டத்தை தின்றளித்தவர்கள் நீங்கள் எளியவர்களை கொள்ளையிட்ட பொருள்கள் உங்கள் இல்லங்களில் நிறைந்துள்ளன என் மக்களை நீங்கள் நசுக்குவதன் பொருள் என்ன எளியோரின் முகத்தை உருக்குலைப்பதன் பொருள் என்ன என்கிறார் என் தலைவராகிய படைகளின் ஆண்டவர் எருசலேம் பெண்களுக்கு எச்சரிக்கை மேலும் ஆண்டவர் கூறியது இதுவே சியோன் மகளிர் செருக்கு கொண்டுள்ளார்கள் தங்கள் கழுத்தை வளைக்காது நிமிர்ந்து நடக்கின்றார்கள் தங்கள் கண்களால் காந்தக்கனை தொடுக்கிறார்கள் தங்கள் கால்களில் உள்ள சிலம்பு ஒலிக்கும்படி ஒய்யார நடை நடந்து உளவித்திரிகிறார்கள் ஆதலால் ஆண்டவர் சியோன் மகளிரின் உச்சந்தலைகளில் புன்னை வருவிப்பார் வழுக்கைத் தலையர்களாய் அவர்களை ஆக்குவார் ஆண்டவர் அவர்களின் மானத்தை குலைப்பார் அந்நாளில் அவர்களுடைய அணிகலன்களாகிய கால் சிலம்புகள் சுட்டிகள் வடிவமான அணிகலன்கள் ஆரங்கள் கழுத்து பொற்சங்கிலிகள் கழுத்து துண்டுகள் கைவளையல்கள் தலை அணிகலன்கள் கூந்தல் கட்டும் பட்டு நாடாக்கள் அரைக்கச்சைகள் நறுமணச் சிமில்கள் காதணி மோதிரங்கள் மூக்கணிகள் வேலைப்பாடுள்ள அழகிய ஆடைகள் மேலாடைகள் போர்வைகள் கைப்பைகள் கண்ணாடிகள் மெல்லிய சட்டைகள் குல்லாக்கள் முக்காடுகள் ஆகியவற்றை ஆண்டவர் கலைந்து விடுவார் நறுமணத்திற்கு பதிலாக அவர்கள் மேல் துர்நாற்றம் வீசும் கச்சைக்கு பதிலாக கயிற்றை கட்டிக்கொள்வார்கள் வாரி முடித்த கூந்தலுக்கு பதிலாக அவர்கள் வழுக்கை தலை கொண்டிருப்பார்கள் ஆடம்பர உடைகளுக்கு பதிலாக அவர்கள் சாக்கு உடை உடுத்துவார்கள் அழகிய உடல் கொண்ட அவர்கள் மானக்கேடு அடைவார்கள் உங்கள் ஆண்கள் வாளுக்கு இறையாவார்கள் வலிமை மிக்க உங்கள் வீரர்கள் போரில் மடிவார்கள் சியோன் வாயில்கள் புலம்பியலும் அவள் எல்லாம் இழந்தவளாய் தரையில் உட்காருவாள்